கோயிலுக்கு வந்துட்டோம்.
ஆமாங்க, கோவிலுக்கு வந்துட்டோமுங்க. கோவிலுக்கு என்ன வரலைங்க, கார் பார்க்கிங் தான் வந்திருக்கோம்.
எங்கண்ணா இடம் இருக்கா இல்லையா?
ஆமா, நிழல்ல போடுவோம்ல.
வாங்கிக்கோங்க. அவங்களாம் போட்டாங்க வரைக்கும் எல்லாம்.
ட்ரெஸ் எடுத்துக்கிறீங்களா கையில?
நான் போனாங்க, நான் ஒரு ட்ரெஸ் ஒன்று எடுத்துக்கொண்டு தான் பனியன் சட்டை ஒன்று எடுத்து.
ஏ பைத்தியம், மாவா எடுத்து குடிச்சிச்சு பாரு ட்ரெஸ்.
ஆ,
நேத்து வேட்டி சட்டை,
வேட்டி சட்டையா சட்டை வேட்டியா?
வேட்டி சட்டை ஏன் கத்துறப்ல வாப்ளே.
இது வண்டியை போட வேணாமா?
ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே. நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சமயபுரம் கோயிலுக்கு வந்து வந்துட்டோம். ஸோ நாங்கள் வந்து மொட்டை அடிக்க போகிறோம். எல்லாரும் வெயிட் பண்ணி எல்லாரும் பாருங்க. அக்காவோட அழகை பாருங்கடோடி. வாமாமா.
ஆமா
ஏ துண்டு பாரு மாமா, கீழே வந்துச்சு.
அதான் துண்டு துண்டா விழுந்துருச்சு.
ஏய் வா பாப்பா.
சமயபுரம் மாறி இது வார வண்டியை பார்க் பண்ணி சொல்றேன்.
ம்
இந்த
எவ்வளோம்மா? ஆ ஐம்பது ரூபாய்க்கு கொடுமா. ம் ஆமா, இந்தா பாப்பா, இது உனக்கு. பூ வைக்கிறாங்க என்னுடைய கூந்தலுக்கு.
வாங்க வாங்க, வாப்பா வாடா, கொண்டா பையன் கொண்டா.
இங்க வா, உன்னைய காட்டு.
அம்மா குடுமா, நான் வச்சுக்கிறேன்.
இருப்பா, சும்மா அதெல்லாம் இப்ப டீசன்ட்லாம் பார்க்க கூடாது.
ஆ.
ஆ வா பாப்பலாம்.
கட் பண்ணுப்பா.
இந்தா அபி. ஓகே,
கீழே இருந்தா கீழே இருந்தா நான் இருக்குன்னு பார்த்தா வாங்கிட்டாங்க.
இரு வாரேன், இரு வாரேன்.
முன்னாடி இருக்கிறவரு கொஞ்சம் பட்டி பார்த்து விடுங்க. நான் தான் அடிச்சு விட்டேன், உன்னோட நண்பரை பிடிச்சி தள்ளி விட்டாரு.
இந்த தம்பி
இரநூறுவாயா?
குழந்தைங்க கொஞ்சம் தரணும்னா
சொந்தக்காரர் அவரு.
இல்ல
அக்கா சீப் எவ்வளோக்கா?
காசு கொடுக்காம திட்டு மனசுக்குள்ள திட்டு கேக்குது.
அக்கா அக்கா
அம்மா கேக்குதுமா, என்ன மனசுக்குள்ள திட்டு?
அக்கா
இருபது ரூபா.
ரொம்ப லைட்டா வச்சுடணும்.
ம்
வா பாப்பா. எங்க தம்பி?
ரொம்ப கம்மியாக தரணும், ரொம்ப அதிகமாக போடல.
அது தடவணுமா? தடவுனாதான் அது
என்ன கொஞ்சம் தனியா பேசிட்டு இருக்க?
அது மீதி ஆச்சு பிரியாணி திங்கிறங்குது. நானே கஞ்சி வழி இல்லாம இருக்கேன், நீ என்ன பிரியாணி திங்கிற? எவ்வளோ எவ்வளோம்மா வாய்ப்பாடு? எவ்வளோ வாய்ப்பாடா? எவ்வளோ? என்னது? ஒன்று போதும், ஒன்று கேட்டதுக்காண்டி வாங்குறேன். போதும் போதும் போதும், நீ வச்சுக்க.
ஒண்ணு ஒண்ணு போதும், என் பேத்தி படிச்சா போதும்.
கேட்டு முத முத வாங்கிக்கிறேன்.
முத முத சமயபுரத்துல ஏபி
ஏ ஏ பி அவ்வளோதாம்மா. நான் இங்கே தான் வாங்கினேன், கொடுத்துரு. வேற சில்லறை இல்லைம்மா.
கொடுப்பாங்கம்மா, அதெல்லாம் செல்லுமா போம்மா.
வேற செல்லும் போ, ஒன்றும் பயப்படாத.
அக்கா, இது நேர்ல வெள்ளையா இருக்கீங்கக்கா,
எவ்வளோம்மா?
என்னையா?
உருவம் போற கண்டான் போற
நேர்ல வெள்ளையா இருக்கீங்க.
அப்படியா?
யூடியூப் உங்களை நாங்க பார்க்கல.
யூடியூப்ல தான் கருப்பா இருக்கணும்.
இது இப்ப வெள்ளையா இருக்கீங்க புரியுங்க.
அப்படியா?
ஆமா, மாமா வாங்க சொல்றாரு புடி.
இல்லையா, அவர் சொன்னாதான் வாங்குவேன்.
அண்ணன் விலைய போட்டுட்டு புடி. மாரியாயி கையில புடி.
எம்மா
அம்மா, நீ ஐம்பது ரூபா கொடுக்குறோம் அதுக்கிட்ட
ஏன்னா உண்டியிலே போடுறேன், பொய் சொல்லி வாங்க மாட்டேனே.
ஆ
இங்க பாரு, இங்க பாரு, பத்து பத்து
கொஞ்சம் வேணாம், ஐம்பது ரூபா உனக்கு. முப்பது ரூபா, அது முப்பது ரூபா வாங்கி ரேட்லாம் பேசுறேன். முப்பது ரூபா வாங்கி
செட்டி ஐம்பது ரூபாய்க்கு இங்க வா, இதை வாங்கிக்கோ. எல்லாம் பொருள் ஐம்பது ரூபா தான். ஜோடி பத்து பத்து ரூபா போடுறது.
இரு இருமா, ஐயோ எங்க மாமா திட்டுவாரு வேற, என்ன பண்ணுறது?
இது எல்லாம் பொருள் ஐம்பது ரூபா.
முப்பது ரூபா வாங்கிக்க நீ.
ஏன்னா அது வெள்ளி பொண்ணு எப்படின்னு முப்பது ரூபாய்க்கு தருவாங்களா?
வெள்ளி அந்த சாமி தானே கொடுக்க, நானா வச்சுக்கிறேன்.
அது நான் எங்களுக்கு பத்து ரூபா கிடையாது. ஒன்னால நாங்க குடி இல்லை பார்க்குறோம். நீ அவங்க நூறு ரூபாய்க்கு வாங்க ஹோல்சேல் கொடுக்குறேன். ஏன்னா உங்களை ரசிக்கிறோம் நாங்க நிறையா இருக்கிறோம். நூறு ரூபாய்க்கு வாங்க ஹோல்சேல்.
சரி, ஐம்பது ரூபா ஐம்பது ரூபா எடுத்துக்கோ.
அது வெளியில உருவாங்க
இங்கிட்டு வா. நாங்களாம் அவங்கள பாத்துக்கிட்டே
அதானே ஐம்பது ரூபாய்க்கு வாங்க இந்த குத்து குத்துறேன்னா
என்னது எல்லாம் புடிங்கி வா வாங்கிட்ட மறுபடியும்.
என்ன கண்ணுனா ரெண்டு கண்ணு தான்,
ஒண்ணு கொடுத்து கன்னடா கொடுத்து.
சரி சரி சரி.
நாலு கண்ணு அந்த ஒன்று ரெண்டு ரெண்டு கண்ணு தான். செருப்பு கண்ணு வச்சு போறியா? வந்து எடுத்துக்கலாம். காரு காரு இங்கே தான் நிற்கும்.
அதான் நான் வரும்போது இப்படிதானே வருவீங்க, வந்து எடுத்துட்டு போறேன். இப்படி போவீங்க சாமி கும்பிட, இல்ல இங்கிட்டு வருவீங்க.
ரெண்டு மணி நேரமா இருந்தாலும் நின்று பார்க்கணும். அன்பால பார்க்குற சும்மா இல்லை நினச்சிட்டு இருக்காதியா? நினச்சிட்டு இருக்க நீ?
ஐயோ நீ போயா.
வாயா.
ஹலோ மக்களே, நாங்க பாத்தீங்கன்னா இப்போ வந்து சமயபுரத்துல இருந்து மொட்டை அடிச்சுட்டு வந்தாச்சு. ரொம்ப சந்தோஷமா இருக்கு, மனசுக்கு நிறைவாவும் இருக்கு மக்களே. இங்க பாருங்க மொட்டை பாஸ், இங்க பாருங்க, பாத்தீங்களா எப்படி இருக்கு? நல்லா இருக்கா? நல்லா இருக்கா மாமா?
இருக்கேன் இருக்கேன்.
ஆ. ரொம்ப ரொம்ப நன்றி மக்களே, ரொம்ப நன்றி. நாங்க வந்து மொட்டை அடிச்சாச்சு. சம திருச்சி சமயபுரம் மாரியம்மன் கோயில்ல வந்து மொட்டை அடிச்சிட்டோம் வேண்டுதலைக்காக. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. Thank you so much. தொடர்ந்து வீடியோ பாருங்க.